மூணு சென்டில் தாராபுரம் பைபாஸ் பக்கத்தில் சூப்பரான ஒரு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. தெற்கு பாஸ் சைட்டில் கிழக்கு பாச வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு இருபத்தாறுக்கு ஐம்பதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தா நல்லா பெருசாக இருக்குங்க. ரெண்டு கார் கூட நிப்பாட்டிக்கலாம். உங்களுக்கு சிலிண்டருக்கு தனியாகவே கொடுத்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே கொண்டு போக தேவையில்லைங்க. வாஷிங் மிஷினு அது தனியாக ஓரமாக வந்துடுதுங்க உங்களுக்கு. இல்லை வாஷ் பேஷன்லாம் பாரு பக்காவாக போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. லாஸ்ட்டில் படிக்கட்டு கீழே உங்களுக்கு படிக்கட்டு போட்டு படிக்கட்டு கீழே இண்டியன் டைப் டாய்லெட் வச்சுருக்காங்க. அவுட்டர் டாய்லெட்டு நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு சைஸ் நல்ல பெரிய ஹாலுங்க. இல்லை டிவி யூனிட்டு லைட் செட்டிங்லாம் பாருங்கள் பக்காவாக இருக்குங்க. பூஜா யூனிட்டு எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தா மாடர்ன் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஃபுல் ஆப்ஷன்லேயே உங்களுக்கு மாடர்ன் கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க. கீழேயும் மேலேயும். இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் பைபாஸ் பக்கத்தில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா கேட்குறாருங்க. அதுவும் விலை விலை குறைய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. இல்லை ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்துருதுங்க. ஒன்று எட்டுக்கு பதினாறு சைஸில் ஒன்று வந்துருதுங்க. ஒன்றுக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் ஒன்று வந்துடுதுங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. ரெண்டுமே அட்டாச் வந்துடுதுங்க. நேரில் வந்தீங்கன்னா விலை குறைய கண்டிப்பாக வாய்ப்பு கம்மியாக கம்மியாங்க விலை. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தந்த நம்பரை கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் டபுள் பண்ண தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி வீடியோ வரும். உங்களுக்கு தகுந்த பட்சத்தில் கண்டிப்பாக வீடு கிடைக்குங்க. நன்றி, வணக்கங்க.